தமிழச்சி 90 உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா pallavaram சந்தைக்கு தாங்க. என்ன வாங்க வந்திருக்கோம் அப்படின்றத ஸ்ரீயே சொல்லுவார். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கட் பண்ணிட்டியா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து pallavaram சந்தையில் இருக்கோம். இங்கே முக்கியமாக நான் வந்த காரணம் வந்து மீனுக்கு ஃபுட்டு வாங்குறதுக்கு. போய் வாங்கிடலாமா? வரும்போது என்னன்னு தெரியல, மழை பெய்யுது. வாங்க போய் வாங்கிடலாம்.
சந்தை கடை மாதிரி கத்தாதீங்க அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு பழமொழிக்கு என்ன மரியாதை? சத்தமே இல்லாமல் இருந்ததுன்னா. அதனால தான் சந்தை அப்படின்னா சத்தத்தோடு இருக்கட்டும்னு ஒரிஜினல் வாய்ஸை அப்படியே உங்களுக்காக கொடுத்துருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் மட்டும் சந்தைக்குள்ளே இல்லைங்க, பார்க்குற நீங்களும் தான் இந்த சந்தைக்குள்ளே எங்களோட ட்ராவல் ஆகி வந்துட்டுருக்கீங்க. ஸோ கடைசியில் நான் வந்து பேசுகிறேன். அது வரைக்கும் நீங்கள் ஒரிஜினல் சவுண்டை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
நம்மளுடைய ஹீரோ. டேய் இந்தா போய் பாரு.
எவ்வளோ அழகா இருக்கு பாரு, எவ்வளோ அழகா இருக்கு.
ஓனர் யாருன்னு தெரியல, அது பாட்டு வெளியில வந்து
கூண்டு தப்பிக்க பாக்குறியா? ஆ எப்படி தப்பிக்க பாக்குது பாரு கூண்டு விட்டு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
நிறையா puppies, பேர்ட்ஸு அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஏன் ரொம்ப டல்லா இருக்க மாதிரி இருக்கு.
ஏகப்பட்ட பேர் படுத்து கிடக்குறாரு.
அப்படியே அந்த பக்கம் போனோம்னாக்க
கெடா வெட்டுறதுக்கு ஆடு. இதுக்கு என்ன துணி கோழியாமா?
கிண்ணி கோழி, நாட்டுக்கோழி, அது வான்கோழி.
அதுதான் என்னது? அது என்னமா அது? வான்கோழி எப்படி இருக்கு?
இப்படிதான் இருக்கும் வான்கோழி.
அம்மா கிடைக்க போதுமா? ஆமா கடிக்குமாமா? எங்க இருக்கு மூக்கு இருக்கு?
அந்த இருக்கு பாரு, அதுக்குள்ள இருக்கு பாரு.
மூக்கு இவ்வளவு பெருசா இருக்கு.
இங்க பாரு puppies.
போய் பாப்போமா?
என்னடா இரு, என்னது? ஆமா,
ம் புரியுமா?
இது வந்து நாட்டு நாய்க்குட்டியும் வச்சிருக்காங்க. நம்ம அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது. எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எத்தனை நாள் குட்டி? 30 நாள் குட்டி. இது 40 நாள். ஓகே, வை வை.
ஏமா எல்லாரும் படுத்திருக்காங்க
டயர்டாக இருக்கு. வா, இந்த பக்கம் அப்படியே பார்த்தோம்னாக்கா கம்ப்ளீட்டாக.
ஃபுல்லா.
ஆ இல்லை இல்லை, கோழியெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க. பியூர் வெஜ்ஜாக மாறியாச்சு. ஃபின்ச்சஸ்லாம் பாருங்கள், எல்லாம் ஒயிட் கலர், பியூர் ஒயிட்டாக இருக்குது.
அம்மா இதான் நம்ம நெய்தல் எல்லாம் பேர் வச்சுட்டு இருந்தோம். இவர் வீடியோ போடுவோமா? இவர் நேம் தான் நெய்தல்னு சொல்லிட்டு
போ, அங்கே போ. இப்போ தான் மீன் கடை, மீன் ஃபுட்டு வாங்குறதுக்காக இங்கே வந்தாச்சு. எல்லா வகையான பேர்ட்ஸும் இருக்குங்க.
மீன் இருக்குமா, கோழி ஃபிஷ்ஷு
ஆமாம், கேளு, மீன் ஃபுட்டு கேளு. ஸ்ரீ வந்து மெயினாக மீன் ஃபுட்டு வாங்க தான் வந்தார். அதனால மீன் ஃபுட்டை ஃபஸ்ட்டு வாங்கிடும். என்ன என்ன ஃபுட்டு எனக்கு தெரில. ஓ, இது எல்லாத்துக்குமே போடலாமா?
பலூன் மாடல்
கருங்கோழி, இந்த கோழியெல்லாம் நம்ம வீட்டில் வளர்த்தோம்.
அது சண்டை கோழி, அதெல்லாம் 5000 அதெல்லாம்
அப்புறம் பெருசாக அது சண்டை கோழியாம். சண்டை சேவல்லாம் வச்சுருக்காங்க இங்கே. இவர் வந்து
சேவல்.
நான் தூக்க முடியாது. சண்டை சேவலா அது?
ஆமாக்கா, இவன் வந்து 3500 ரூபாக்கா அவன்.
எவ்வளோ ரேட்? எவ்வளோ? எவ்வளவு?
இது வந்து 3500 ரூபா. இது தும்மரி ஆக்குத்து. இது ஒருத்தன் இருக்கான். இவன் வந்து 3200 ரூபா. அவன் ஒருத்தன் கதிர் ஒருத்தன் இருக்கான். அவன் 5500 ரூபா. அவன்
ஓ, இருக்கிறதுலே அவர் தான் காஸ்ட்லி.
காஸ்ட்லி. இன்னும் காஸ்ட்லி வீட்டில் ஒருத்தன் இருக்கான், 25,000 ரூபா அவன். இதோ இவன் வந்து 2000 ரூபா அவன் விட அவன். இதான்க்கா
இதுக்கு ஏற்ற மாதிரி இது பெட்டைக்கோழி அதுவும் இருக்குது.
இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
ஓகே, சண்டை சேவல் வாங்குறா இருந்தால் நீங்கள் pallavaram சந்தையில் இந்த இடத்துக்கு வந்துருங்க. இங்கே பாரு, நம்ம வீட்டு வாத்து நினப்பு வருது. நம்ம வீட்டு வாத்து மாதிரி.
வெளியுமா.
என்னம்மா
எலிய பாருங்களேன். இங்க பாரு குட்டி.
நம்ம வித்துருவோமா? நம்ம வீட்டில் கிடக்குற இந்த பண்ணுறது வெளியே.
இங்க பாரு. எவ்வளோ அது? 9. எவ்வளோ மாதம் ஆகுது? 1.5 வயசு ஆகுதா? அது கண்ணு ஒரு கண்ணு ஒரு மாதிரி இருக்கு. கண்ணு பாருங்க, இதுக்கு ரெண்டு கண்ணும் ரெண்டு விதமா இருக்கு இதுக்கு.
இந்த ஒயிட் கலர் தான் நார்மலாக எல்லா ஸ்கீக்கும் இருக்கும். நம்ம வீட்டுக்கு போனோம்ல,
ம். டேய் தூங்காத, கண்ணு முழிச்சு பாரு.
ஒரு கண்ணு ஆரஞ்சு, ஒரு கண்ணு ஒயிட்டு.
வித்தியாசமா இருக்கு. இது மாதிரி நான் பார்த்தது இல்லையே. ஓகே, டயர்டாயிடுச்சு. இது என்ன பிரீடுன்னு தெரியலையே. இது என்ன பிரீடு? லேப்ரர். ஓ, எவ்வளோ ரேட் ஆகுது இது? 3500. எத்தனை மாதம் ஆகுது இது? எத்தனை மாதம்? 55 நாளா? ஓ, சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்தது வந்து மீனுக்கு ஃபுட்டு வாங்க. ஸ்ரீ பாருங்க, மீனுக்கு வந்து இது வாங்கிட்டாரு. அது என்னது, டேங்கு, ஃபிஷ் டேங்க் வாங்கிட்டாரு. ஐய், கோழி குஞ்சு பாரு,
இதான் கலர் கோழியா?
கலர் கோழி குஞ்சு.
இங்கே பாரு அம்மா, அங்கே பாரு தென்னை மரம்.
என்ன என்ன இல்லை இந்த திருநாட்டிலங்கிற மாதிரி, என்ன இல்லை இந்த வெள்ளிக்கிழமை சந்தையில், pallavaram சந்தையில் அப்படின்ற மாதிரி.
இது கூட வச்சுட்டாங்க பாரு.
என்னது,
இங்கே பாரு சைடில் மாட்டை கூட.
தென்னங்கன்று வேணும்னா தென்னங்கன்று வாங்கிக்கலாம், என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். அதுவும் வந்துட்டு ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான் அது. அதுவும் கம்ப்ளீட்டாக பேர்ட்ஸ் தான்.
இந்த பைக் இருக்குமாம்மா?
ஆனால் நம்ம வந்த நேரம் மழை பெய்யுது.
எங்கேயா கார் எடுத்து வச்சாங்க, மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குமா?
உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஃபுல்லாக செடிகள் அது சம்மந்தமானது தான் இங்கே இருக்கும். அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேம்பாலம், அதனால் அப்படியே வந்துடலாம். ஓகே, நம்ம வந்த விஷயம் எதுக்கு வந்தோம் ஸ்ரீ?
மீன் வாங்கிறதுக்கு
ஃபிஷ் டேங்கும் ஃபிஷ் ஃபுட்டும் வாங்குறதுக்கு வந்தார். அதை வாங்கியாச்சு. நம்ம ஏதாவது இங்கே சொந்த வீடு வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு இந்த தோட்டத்துக்கெல்லாம் பூச்செடி, அதுக்கப்புறம் பழச்செடி எல்லாம் தேவைப்படும்.
இதான் பார்த்து எவ்வளோ பாவமான நாய்க்குட்டிலாம் இருந்துச்சுல. இங்கே இரு, பத்தாவதுக்கு பூனைக்குட்டி.
வாழைக்கட்டையை பாருங்க. ஆமாம், பூனைக்குட்டியும் இருக்குது. வா, பூனைக்குட்டியை பார்க்கலையே, பார்த்துருவோம். இந்த புறாலாம் பாரு, வித்தியாசமாக இருக்கு.
அதான் முதல்ல வந்துட்டு காட்டு நல்ல புறா வந்துச்சு. அங்கிட்டு பாரு மேல உள்ள அப்படிதான் இருப்பாங்க.
புறாவெல்லாம் அழகாக வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. பேர்ட்ஸு, pets எல்லாமே இங்கே வந்தால் நம்ம வாங்கிக்கலாம். இந்த பூனைக்குட்டி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓடாதா? ஓடாதா? டேய் எவ்வளோ அழகாக பார்க்குது பாருங்க. பையன் தானே? எல்லாமே இருக்குங்க. பழங்கள், காய்கறி. அப்படியா? எல்லாம் சேல் ஆயிடுச்சா? ஒருவேளை அந்த இதில் இருக்காங்களா? லாஸ்ட் அவர் மட்டும்தான். எவ்வளோ ஒரு பீஸு? 5000 ரூபாய். அப்படியா? Okay, bye.
Bye uncle.
அப்படியே என்னென்ன ஃபுட்டு வேணுமோ எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம்.
தானே சன்சீடு வாங்கிட்டே இருப்பானே.
ம் ம்
சன்சீடு வேணும்ட்டு வேணும்ட்டு.
நம்ம இன்னைக்கு pallavaram சந்தை வந்தது.
வீட்டுக்கு ஒரு திங்ஸ் வேணும், அது எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, pallavaram சந்தைக்கு போங்க. அங்கே எந்த பொருள் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த பொருள் அங்கே இருக்கும். நாம் பேரம் பேசி நமக்கு ஏற்ற விலையில அதை வாங்கிட்டு வரலாம். அதுதான் இங்கே ஒரு சிறப்பான விஷயம். இங்கே இருக்கிறவங்கள பார்க்கும்பொழுது எனக்கு கொஞ்சம் பாவமாக தாங்க இருக்குது. ஏன்னா மழை பெய்யும் பொழுது இந்த மிளகா, மல்லி, இந்த திங்கிற ஜாமான்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களாம் பார்த்திங்கன்னா வேக வேகமாக குடை எடுத்து விரிக்கிறதும் அது மேலே வந்து சாக்கு எடுத்து போடுறதும் அப்படின்னு ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா pets எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க நீட்டாக தான் இருக்காங்க. இருந்தாலும் யாராவது எங்களை கூட்டிகிட்டு போங்களேன் அப்படின்ற ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ரசிச்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.